வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட் வேறு எதுலேயும் அவ்வளவு கிடையாது. அவ்வளவு சிறப்பான உணவு நம்ம ஊர்லேயே இருக்குது. இப்படி நம் ஊரில் இத்தனை உணவுகள் இருக்கும்போது நாம் போய் பீஸா, பர்கர், நூடுல்ஸ், இந்த வாயில் இந்த ஜாயிண்ட்டுக்கு பேர் டெம்பரோ மேண்டிபிள் ஜாயிண்ட்னு பேர் மருத்துவத்தில். இந்த பக்கவாட்டில் இருக்க கபால எலும்புக்கு டெம்பரல் போன் இருக்குது. இந்த தாடை எலும்புக்கு பேர் வந்து மேண்டிபிள் போனுன்னு பேர். இந்த ஜாயிண்ட்டுக்கு டெம்பரோ மேண்டிபிள் ஜாயிண்ட்டுப்பாங்க. சாதாரணமாக அதில் ஒன்றும் அவ்வளோவா நோய் வராது. இது ஒழுங்காக இருந்தால் தான் சவைக்க முடியும், கொட்டாவி விட முடியும், பேச முடியும். இந்த ஜாயிண்ட்லேயே ஃப்ராக்சர் வர அளவுக்கு வாயை பொளந்து ஆன்னு பர்கரை உள்ள திணிக்கிறான். சாப்பிடுறதுக்குன்னு ஒரு இது இருக்குது. எப்படி சாப்பிடணும், எப்படி பிக்கணும், எப்படி வாயில் போடணும், எப்படி நொறுங்க திங்கணும்ன்ட்டு. இப்படி திணிச்சு திங்கிறதுக்கு பேர் என்ன? எந்த மிருகமும் அப்படி சாப்பிடாது. ஏதாவது ஒரு விலங்கு இப்படி வாயில கவ்வி வச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? பிடிப்பதற்கு வேணால், வேட்டையாடுவதற்கு வேணுமானால் பிடிக்கும், அதுக்கப்புறம் சவைத்து அழகாக பிச்சு சாப்பிடும். ஆனால் நம்ம ஊரில் இப்போ நிறைய ரெண்டு கால் மிருகம் வாயில் உள்ள வச்சு, நான் சொன்னேன் உடனே ஒரு சண்டைக்கு வரேன், என்ன அங்கிள் இப்படி சொல்கிறீங்க, அதில் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது, மேலே ப்ரெட்டு, நடுவில் சீஸ் இருக்குது, மயோனைஸ் இருக்குது, மெக்சிகன் பெப்பர் இருக்குது, என்னெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னா, வேறு என்னெல்லாம் இருக்குது தெரியுமா உனக்குன்னு தெரியாது அவனுக்கு. அந்த ரொட்டி மட்டும் ஏன் இவ்வளவு மென்மையாக இருக்குது பர்கரில் இருக்க ரொட்டி? அதுக்குன்னு என்ன கோதுமை ஸ்பெஷலாக விளையுதா? ரைசிங் ஏஜென்ட், லீவனிங் ஏஜென்ட், அப்படி பல விஷயம் சேர்க்குறாங்க ரொட்டியில். அப்போ தான் அது மென்மையாகும், அப்போ தான் அது வந்து வாயில் கரையிற அளவுக்கு மென்மையாக இருக்கும். நான் சில நேரத்தில் சொல்லுவேன், உனக்கு இது தெரியாது, அது மேலே ஏன்டா எள்ளு ஒட்டியிருக்கான் நீ பார்த்துருக்கியா அப்படின்னு. எல்லா ரொட்டிலையும் அப்படி மேலே அழகாக எள்ளை ஒட்டி வச்சுருக்கான். எங்கள் ஊரில் எங்கள் அம்மா சனிக்கிழமை ஆனால் உளுந்தஞ்சோறு வச்சு எள்ளு துவையல் வச்சு கொடுப்பாங்க. அது வந்து அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. எள்ளையும் உளுந்து சோறையும் சாப்பிடும்போது உடலில் உள்ள பித்தம் தணியும். சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா வரக்கூடிய பித்தத்தை தணிப்பதற்காக அன்னைக்கு செய்வாங்க. ஒவ்வொன்றும் மரபு கற்றுக் கொடுத்தது. ஆனால் இவன் ஏன் சம்பந்தம் இல்லாமல் ரொட்டியில் எள்ளு ஒட்டியிருக்கான்? எனக்கு ஒரு வேளை தோணுச்சு, ஒருவேளை நம்ம ஊரில் போய் சேர்ந்துட்டாங்கன்னா கடைசியில் வாயில் எள்ளு போடுவாங்க, இதை தின்னு தின்னு போய் சேர்ந்தா எங்கள் கம்பெனி இலவசமாக உனக்கு எள்ளு கொடுக்குதா அப்படின்னு சம்பாலிக்கா பண்ணுறானோ என்னமோ தெரியல. யோசிக்கவே முடியாத அளவுக்கு வெறும் வாய் ருசிக்காக இந்த மாதிரி உணவுகளை சேர்க்கிறது.